அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய நடப்பு நிகழ்வு காணொளியில் நாம் காண இருப்பது 19/1/2023 நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். 19ஆம் தேதி என்ன தினம் கொண்டாடுறாங்க அப்படின்னா, தேசிய பேரிடர் மீட்பு படை எழுச்சி தினம். தமிழக இலக்கியங்களை உலக மொழிகளில் மொழிபெயர்க்க 3 கோடி மானியம் ஒதுக்கியுள்ளதாக தமிழக அரசு அறிவிப்பு. தமிழ்நாடு சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன் எழுதிய புத்தகத்தின் ஆங்கில பதிப்பு தான் கம் let's run அப்படிங்கிற புத்தகத்தை ஸ்ரீகாந்த், முன்னாள் கிரிக்கெட் வீரர் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தோன்னா தேதி தப்பாக இருக்குது. அது என்ன அப்படின்னு நான் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்கிறேன். அடுத்தது ஓடலாம் வாங்க என்ற தலைப்பில் புத்தகத்தின் தமிழ் பதிப்பு 2021 வெளியிடப்பட்டது. இது தமிழில் தான் அவர் எழுதியிருப்பாங்க. அந்த எழுதின புத்தகத்தை 2021 வெளியிட்டிருக்காரு. அந்த தமிழ் வெளியிடப்பட்ட புத்தகத்தின் தலைப்பு வந்து ஓடலாம் வாங்க. அதை தான் இப்போ சமீபத்தில் ஆங்கில மொழிபெயர்ப்பை வந்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் அவங்க வெளியிட்டிருக்காங்க. புத்தகத்தை எமரால்டு பப்ளிஷர்ஸ் வெளியிட்டனர் மற்றும் ஆங்கில மொழிபெயர்ப்பு கீதா பத்மநாபன் அவர்களால் செய்யப்பட்டது. திரிபுரா, நாகாலாந்து, மேகாலயா ஆகிய 3 மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல் அறிவிப்பு. திரிபுராவில் பிப்ரவரி 16 நாகாலாந்து, மேகாலயாவில் பிப்ரவரி 27 தேர்தல் நடைபெறும். தில்லியில் கடமை பாதையில் நடைபெறவுள்ள குடியரசு தின நிகழ்ச்சியில் 9 ரஃபேல் போர் விமானங்கள் அணிவகுக்க உள்ளன. அந்த விமானங்களோடு 50 விமானங்கள் பங்கேற்கும் அப்படின்னு இந்திய விமானப்படை மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்தியா சர்வதேச நெருக்கடியால் கடந்த டிசம்பர் மாதத்தில் 12.2% ஏற்றுமதி சரிவினை சந்தித்துள்ளது. வர்த்தக பற்றாக்குறை ரூபாய் 2367 கோடி டாலராக அதிகரிப்பு. இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக கேரளாவின் கொல்லம் தேர்வு. ஜனவரி 16 to 20 வரை இந்தியா மற்றும் பிரான்ஸ் இடையே கூட்டு கடற்படை பயிற்சியான வருணா 2023 21வது பதிப்பு மேற்கு கடல் பகுதியில் நடைபெறுகிறது. அதானி என்டர்பிரைஸ் ஜனவரி 17 அன்று சுரங்கத் தளவாடங்கள் மற்றும் போக்குவரத்திற்காக ஹைட்ரஜன் எரிபொருள் செல் மின்சார ட்ரக்கை உருவாக்குவதற்கான முன்னோடி திட்டத்தை தொடங்குவதற்கான ஒப்பந்தத்தில் அசோக் லைலாண்ட் இந்தியா மற்றும் பல்லார்ட் பவர் கனடா ஆகிய நிறுவனங்களுடன் கையெழுத்து. இந்த ஒப்பந்தம் ஆசியாவின் முதல் திட்டமிடப்பட்ட ஹைட்ரஜனில் இயங்கும் சுரங்க ட்ரக்கை குறிக்கிறது.
சுரங்க ட்ரக் 55 டன் எடை கொண்டது மற்றும் 200 கிலோமீட்டர் வேலை வரம்பை கொண்டிருக்கும். கூகுள் இந்திய சந்தைக்கான ஒரு சவுண்ட் பாக்ஸை பைலட் செய்தது. பேடிஎம் அல்லது ஃபோன்பே போன்றவற்றை போன்றது. இது டிஜிட்டல் கட்டணத்தில் ஒலி எச்சரிக்கையை அளிக்கிறது. சவுண்ட்பாட் பை கூகுள் பே ஆனது வணிகரின் வணிக கணக்கிற்கான கூகுள் பே உடன் இணைக்கப்பட்ட வணிகரின் QR குறியீட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளது. குறியீட்டை ஸ்கேன் செய்வதன் மூலம் பணம் செலுத்த பயனர்கள் எந்த UPI அடிப்படையிலான பயன்பாட்டையும் பயன்படுத்தலாம். அமேசான் ஆதரவு டோன்டேக் மூலம் சவுண்ட்பாட்கள் உருவாக்கப்படுகின்றன. கடற்படையின் விண்டேஜ் IL-38SD முதல் மற்றும் கடைசி முறையாக ஆர் டே ஃப்ளைபாஸ்டில் சேர உள்ளது. IN-301 இந்திய கடற்படையின் முதல் IL-38SD விமானமாகும். இந்த விமானம் 1977இல் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. IL-38 விமானத்தின் தூண்டுதலுடன் தான் கடற்படையானது வான்வழி நீண்ட தூர கடல்சார் உளவுத்துறை அரங்கிற்கு நகர்ந்தது. IN-301 கோவாவில் இந்திய கடற்படை விமானப்படை 315 விங்கட் ஸ்டாலியன்ஸ் இன் ஒரு பகுதியாக இருந்தது. சுற்றுலா அமைச்சகம் 1வது உலகளாவிய சுற்றுலா முதலீட்டாளர்கள் மாநாட்டை 10 முதல் 12 ஏப்ரல் 2023 வரை டில்லியில் நடத்த ஏற்பாடு செய்துள்ளது. இந்தியாவில் சுற்றுலா வணிக வாய்ப்புகளை புரிந்து கொள்வதற்கும் ஆராய்வதற்கும் உலகளாவிய வணிகத் தலைவர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்களை ஒன்றிணைப்பதே இதன் நோக்கம். தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர் ராவ் காந்தி வெலுகு திட்டத்தின் இரண்டாம் கட்ட கண் பரிசோதனை திட்டத்தை கம்மம் மாவட்டத்தில் தொடங்கினார். இந்த திட்டம் உலகின் மிகப்பெரிய கண் பரிசோதனை திட்டமாக கருதப்படுகிறது. காந்தி வெலுகுவின் கீழ் 1500 மருத்துவ குழுக்களுடன் 100 நாட்களுக்கு சிறப்பு சுகாதார முகாம்களில் இலவச கண் பரிசோதனை நடத்தப்படும். அடுத்ததாக மெய்டி அப்படின்னா என்ன? காற்றின் தரத்தை கண்காணிக்க மெய்டி புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துகிறது. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஐடி அமைச்சகத்தின், அதுதான் மெய்டி அப்படின்னு சொல்கிறாங்க, செயலாளரான அல்கேஷ் குமார் சர்மா ஜனவரி 17 அன்று காற்றின் தர கண்காணிப்பு அமைப்புக்கான LAQMS V1.0 தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தினார். இது கொல்கத்தாவில் உள்ள மேம்பட்ட கணினி மேம்பாட்டு மையத்தின் ஒத்துழைப்புடன் வேளாண்மை மற்றும் சுற்றுச்சூழலில் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பயன்பாடுகளுக்கான தேசிய திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சைன்ய ரணக்ஷேத்திரம் 2.0 என்ன? இந்திய இராணுவம் சைபர் அச்சுறுத்தல் கருத்தரங்கை சைன்ய ரணக்ஷேத்திரம் 2.0 என்ற பெயரில் நடத்துகிறது. இந்திய இராணுவம் தலைமையக இராணுவ பயிற்சி கட்டளையின் கீழ் அக்டோபர் 2022 முதல் ஜனவரி 2023 வரை ஹேக்கத்தான் சன்யராக்ஷ்டிரம் 2023 இந்த திட்டம் 2.0 இன் இரண்டாவது பதிப்பை ஏற்பாடு செய்தது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் 10,000 பணியாளர்களை நீக்க முடிவு செய்துள்ளதாக அதன் CEO Satya Nadella தெரிவித்துள்ளார். ஜனவரி 29 ஐநாவின் பொது சபையின் 77வது அமர்வின் தலைவரான சபா கொரோசி இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரில் உலக பொருளாதார கூட்டமைப்பின் மாநாடு 2023 நடைபெற உள்ளது. அடுத்ததாக குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் 2023. Global fire power index என்பது கிரகத்தில் உள்ள அனைத்து நாடுகளின் இராணுவ படைகளின் மதிப்பீடாகும். தரவரிசையில் அமெரிக்கா முதலிடத்திலும், ரஷ்யா இரண்டாவது இடத்திலும், சீனா மூன்றாம் இடம், இந்தியா நான்காம் இடத்தில் உள்ளது. பாகிஸ்தான் பொருளாதாரம். 2023ஆம் ஆண்டில் பாகிஸ்தானின் பொருளாதார வளர்ச்சி மேலும் 2% குறையும் என்று உலக வங்கி கணிப்பு. இதற்கு பின்னால் உள்ள காரணம் வரலாறு காணாத வெள்ளம், அந்நிய செலாவணி கையிருப்பு, உணவு பற்றாக்குறை மற்றும் வறுமை. பாகிஸ்தானின் GDP வளர்ச்சி விகிதம் 2024இல் 2% உயரும் என்று கணிப்பு. இது முந்தைய மதிப்பை விட 4.2% குறைவாக இருக்கும். சமூக மேம்பாட்டிற்காக இந்தியா 100 மில்லியன் மாலத்தீவு ருபியாவை மானியமாக அறிவிக்கிறது மாலத்தீவுக்கு. ஜனவரி 2023இல் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் மாலத்தீவு பயணத்தின் போது இது அறிவிப்பு. மாலத்தீவு தேசிய பல்கலைக்கழகம் மற்றும் கொச்சி பல்கலைக்கழகம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. 2 கடல் ஆம்புலன்ஸ்களை ஒப்படைத்தல், ஃபோகைத்தூவில் ஒரு கலாச்சார மையத்தை திறப்பது மற்றும் ஹனிமது சர்வதேச விமான நிலையத்தின் வளர்ச்சிக்கான ஆதரவு ஆகியவை மாலத்தீவுக்காக இந்தியா மேற்கொள்ள உள்ளது.
ஐக்கிய நாடுகளின் பொது சபை எனப்படும் UNGA ஜனவரி 18 அன்று ஜனநாயகத்திற்கான கல்வி என்ற தலைப்பில் ஒரு தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. இது அனைவருக்கும் கல்விக்கான உரிமையை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இந்தியாவின் இணை அனுசரணையுடன் கூடிய தீர்மானம் அனைவருக்கும் கல்வி ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு பங்களிக்கிறது என்பதை அங்கீகரிக்கிறது. அடுத்தது ஜனவரி 20ஆம் தேதி நடந்த நிகழ்வுகள். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக 9 பெயர்களை உச்சநீதிமன்ற கொலீஜியம் மத்திய அரசுக்கு பரிந்துரை. ஜனவரி 19 சென்னை ஆராய்ச்சி குழுவினரால் ஆண்ட்ராய்டு, iOS உள்ளிட்ட வெளிநாட்டு இயங்கு தளங்களிற்கு நிகராக உள்நாட்டிலேயே கைபேசிக்கென இயங்குதளத்தை, அதாவது 4OS service கண்டறிந்துள்ளனர். ஜனவரி 19 தமிழகத்தில் காவலர்களின் வாரிசுகளுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய மாநில அரசின் ஆணையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. 2001ஆம் ஆண்டு 10% இடஒதுக்கீட்டு கொண்டு வந்த தமிழக அரசு அரசாணையை பிறப்பித்திருந்தது. தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி சிறிய வங்கிகளில் சிறந்த வங்கியாக தேர்வு. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட சீனாவை பின்னுக்கு தள்ளியது இந்தியா. இந்தியா 142.3 கோடி, சீனா 141.2 கோடி. சீனாவின் மக்கள் தொகை 60 ஆண்டுகளில் முதன்முறையாக குறைந்துள்ளது. தேசிய பிறப்பு விகிதம் 1000 பேருக்கு 77ஆக பிறப்பு விகிதம் இருக்கிறது. சீனாவில் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையை விட இறப்பு எண்ணிக்கை அதிகம். சீனாவின் தேசிய புள்ளியியல் பணியகத்தின்படி 2022ஆம் ஆண்டின் இறுதியில் சீனாவின் மக்கள் தொகை சுமார் 8,50,000 குறைவு. ராமர் பாலத்தை தேசிய புராதன சின்னமாக அறிவிக்கும் பரிசீலனையில் உள்ளதென மத்திய அரசு அறிவிப்பு. 8வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா ஜனவரி 21 to 24 தேதிகளில் மத்திய பிரதேசம் போபாலில் நடைபெறும். இதனை புவி அறிவியல் அமைச்சகம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் மற்றும் விக்யான் பாரதி இணைந்து நடத்தும். இதன் கருப்பொருள் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமையுடன் அம்ரித் காலை நோக்கி நகர்வது.
2015ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இதில் கலந்து கொண்டு CSIR தலைமை இயக்குனர் என். கலைச்செல்வி இந்தியா 2047இல் அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் முன்மாதிரியாக திகழும் என்று தெரிவித்தார். அடுத்ததாக பாரத் பிரவா பற்றிய தகவல். கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் அதன் கலையரங்கங்களில் பாரத் பிரவா இந்தியாவை அறிமுகப்படுத்துகிறது. இலக்கியம், உரையாடல் மற்றும் தொடர் பாடல் மூலம் சாதாரண மனிதனின் அன்றாட வாழ்வில் நதிகள், துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதே இதன் நோக்கம். அடுத்ததாக உள்நாட்டு மொபைல் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பார் OS இந்தியாவின் உள்நாட்டு மொபைல் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உருவாக்கப்பட்டது. இது IIT Madras incubated நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த மென்பொருளை வணிக ரீதியான ஆப் the shelf கைபேசிகளில் நிறுவ முடியும். நிறுவனம் சார்ந்த private app store services இதிலிருந்து நம்பகமான பயன்பாடுகளுக்கான அணுகலை இது வழங்குகிறது. அடுத்ததாக கேரள அரசு அனைத்து மாநில கல்லூரி பல்கலைக்கழகங்களிலும் மாதவிடாய் விடுமுறை எடுக்க அனுமதி. 18 வயது நிரம்பிய மாணவிகளுக்கு அதிகபட்சமாக 60 நாட்கள் வரை மகப்பேறு விடுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் கொச்சி பல்கலைக்கழகம் இதற்கு அனுமதி அளித்திருந்தது. இந்தியாவில் முதன்முறையாக இந்த திட்டத்தை பீகார் அரசு செயல்படுத்தி இருந்தது. தற்பொழுது கேரளா செயல்படுத்தியுள்ளது. இந்திய துறைமுகங்கள் சங்கம் மற்றும் வளரும் நாடுகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் தகவல் அமைப்பு ஆகியவற்றிற்கு இடையே ஜனவரி 19 அன்று தில்லியில் கடல்சார் பொருளாதாரம் மற்றும் இணைப்புக்கான மையத்தை அமைக்க ஒப்பந்தம் கையெழுத்து. துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சர் மற்றும் ஆயுஷ் சர்பானந்தா சோனோவால் ஆகியோர் முன்னிலையில் இது கையெழுத்தானது. உலக பொருளாதார மன்றம் எனப்படும் WEF உலக பொருளாதார மன்றம் ஜனவரி 2023இல் ஹைதராபாத்தை தேர்ந்தெடுத்து நான்காவது தொழில்துறை புரட்சிக்கான அதன் மையத்தை சுகாதார மற்றும் வாழ்க்கை அறிவியலை மையமாக கொண்டது. நான்காவது தொழில்துறை புரட்சிக்கான மையம் ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருக்கும். இது சுகாதார மற்றும் வாழ்க்கை அறிவியலில் கவனம் செலுத்தும். C4IR என்பது தெலுங்கானா மன்றத்தின் நான்காவது தொழிற்புரட்சி வலையமைப்பில் இணைந்த 18வது மையமாகும்.
அடுத்ததாக பெயின் பேட். சத்தீஸ்கரின் பஸ்தாரில் உள்ள கங்கேர் பள்ளத்தாக்கு தேசிய பூங்காவின் பரளி போடல் கிராமத்தில் பெயின் பேட் என்று அழைக்கப்படும் அரிய ஆரஞ்சு நிற வௌவால் கண்டுபிடிப்பு. இந்த வர்ணம் பூசப்பட்ட வௌவால்களின் அறிவியல் பெயர் கெரி வவுலா பிக்டா. இந்த இனம் உலகளவில் அழியும் நிலையில் உள்ள வகைகளில் வைக்கப்பட்டுள்ளது. இவ்வினம் பொதுவாக Bangladesh, Brunei, Burma, Cambodia, China, Indonesia, Thailand மற்றும் வியட்நாம் நாடுகளில் காணப்படுகிறது. அடுத்ததாக P20. 2023ஆம் ஆண்டில் G20 நாடுகளின் பாராளுமன்ற பேச்சாளர்களின் P20 மாநாட்டை இந்திய பாராளுமன்றம் நடத்தும். 2022இல் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா இந்தோனேசியாவின் ஜகர்தாவில் நடந்த 8வது G20 நாடாளுமன்ற சபாநாயகர் உச்சி மாநாடு மற்றும் P20 மாநாட்டில் கலந்து கொண்டார். G20 நாடுகள் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 80% மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தில் 70% பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக டாக்டர் சந்துக் ரூட் பற்றிய தகவல். ஹிமாலயன் கண்புரை திட்ட இணை நிறுவனர் மற்றும் புகழ்பெற்ற நேபாளி கண் மருத்துவரான டாக்டர் சந்துக் ரூட் 2021-22 ஆண்டுக்கான ISA விருதை ஜனவரி 2023இல் மனித குலத்திற்கான சேவைக்காக வென்றுள்ளார். பலரின் பார்வையை காப்பாற்றியதற்காக அவர் காட் ஆஃப் சைட் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். அவர் பத்மஸ்ரீ விருது, பூட்டானின் நேஷனல் ஆர்டர் ஆஃப் மெரிட் மற்றும் ராமன் மகசேசே விருதுகளை பெற்றுள்ளார். 2016இல் அவருக்கு ஆசிய கேம் சேஞ்சர் விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக ஸ்குவாட்ரோன் அப்படின்னா என்ன? ஜனவரி 2023இல் இந்தியாவில் நிலத்தடி சுரங்கங்களில் தன்னாட்சி ஆளில்லா விமானங்களை பறக்கவிட்ட முதல் இந்திய நிறுவனமாக ஸ்குவாட்ரோன் ஆனது. ராஜஸ்தானின் உதய்பூரில் உள்ள ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிலத்தடி சுரங்கங்களில் ஸ்குவாட்ரான் வெற்றிகரமாக பறந்தது. ஹோவர் மேப் லிடார் தொழில்நுட்பத்தை செயல்படுத்த அடிப்படையிலான தொழில்நுட்பத்தை, அதாவது SLAM, ஒரே நேரத்தில் உள்ளூர் மயமாக்கல் மற்றும் மேப்பிங் அடிப்படையிலான தொழில்நுட்பத்தை இயக்க எமசன்ட் ஆஸ்திரேலியாவுடன் கூட்டு சேர்ந்துள்ளது.
IMF எனப்படும் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து ஒரு பாலம் நிதி பொதியை திறக்க இலங்கை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதால் இலங்கையின் கடனை மறுசீரமைப்பதற்கான உத்தரவாதத்தை வழங்கும் முதல் கடனாளி நாடாக இந்தியா மாறியுள்ளது. இந்தியா IMFக்கு நிதி உத்தரவாதத்தை நீட்டித்துள்ளது. வெளி விவகார அமைச்சர் ஜெய்சங்கரின் இலங்கைக்கான பயணத்தின் போது இது அறிவிக்கப்பட்டது. அடுத்ததாக அருணா மில்லர். ஜனவரி 19 அன்று அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாநிலத்தின் லெப்டினன்ட் கவர்னராக பதவியேற்ற முதல் இந்திய அமெரிக்க அரசியல்வாதி தான் இந்த அருணா மில்லர். அவர் மேரிலாண்ட் ஹவுஸின் முன்னாள் பிரதிநிதி மற்றும் மேரிலாண்ட் மாநிலத்தின் 10வது லெப்டினன்ட் கவர்னர் ஆவார். புதிய கவர்னர் வெஸ் மூர் மேரிலாந்தின் 63வது கவர்னராக ஆனார். அடுத்ததாக 21/1/2023 நடந்த நிகழ்வுகள். மார்ச் 18 to 20 வரை உலக தமிழர் பொருளாதார மாநாடு துபாய் உலக வர்த்தக மையத்தில் நடைபெறும். ஜனவரி 17 நடந்த கொலீஜியத்தின் கூட்டத்தில் 3 கீழமை நீதிபதிகள், 5 வழக்கறிஞர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அகில இந்திய மசாலா ஏற்றுமதியாளர் மன்றம் சார்பில் சென்னையின் கிண்டியில் 6வது சர்வதேச மசாலா மாநாடு நடைபெறும். ஜனவரி 20 ரோஜ்கார் திட்டத்தின் கீழ் சுமார் 71,000 பேருக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் வழங்கினார். இத்திட்டம் 2022 அக்டோபரில் தொடங்கப்பட்டது. முதன்முறையாக தமிழ் உட்பட 13 மாநில மொழிகளில் மத்திய தேர்வாணையம் எனப்படும் SSC நடத்தவிருக்கும் தொழில்நுட்பம் அல்லாத பன்முகத்திறன் பணியாளர்களுக்கான MTS தேர்வு நடத்தப்பட உள்ளது. ஜனவரி 23 அந்தமான் நிக்கோபார் தீவில் அமைக்கப்பட உள்ள நேதாஜி நினைவிட மாதிரியை பிரதமர் திறந்து வைத்தார். AMPHEX 2023, அதாவது ஆம்பிபிஎஸ். ஆந்திராவின் காக்கிநாடா அருகே இந்திய கடற்படை இராணுவம் மற்றும் இந்திய விமானப்படையுடன் இணைந்து ஆம்பிபிஎஸ் பயிற்சி ஜனவரி 17 முதல் 22 வரை 6 நாள் இராணுவ பயிற்சியை மேற்கொண்டது. ஒடிசாவின் கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள அஸ்கா காவல் நிலையம் நம்பர் 1 காவல் நிலையமாக விருது பெற்றது. ஜனவரி 20 முதல் அதாவது ஜனவரி 20 அன்று புதுதில்லியில் நடைபெற்ற மாநாட்டில் இந்த விருது வழங்கப்பட்டது. ஒடிசாவின் கஞ்சத்தில் உள்ள கங்காபூர் காவல் நிலையம் இரண்டாம் இடம். உத்தரகாண்ட் மாநிலம் சம்பாவத்தின் பன்பாசா காவல் நிலையம் மூன்றாம் இடம். தினை மற்றும் கரிமப் பொருட்களின் 4வது சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஜனவரி 20 அன்று பெங்களூருவில் தொடங்கியது. 3 நாள் கண்காட்சியை கர்நாடக அரசு ஏற்பாடு செய்திருந்தது. 2023ஆம் ஆண்டை சர்வதேச தினை ஆண்டாக கொண்டாடும் நாடுகளில் இந்தியா முன்னிலையில் உள்ளது. ஹைட்ரஜன் மற்றும் சூரிய ஆற்றலை பயன்படுத்தி பசுமை பொருட்களுக்கு மாறுவதன் மூலம் 2025இன் இறுதிக்குள் மாநிலத்தை முதல் பசுமை ஆற்றல் மாநிலமாக மாற்ற ஹிமாச்சல் பிரதேச அரசு விரும்புகிறது. பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் பஞ்சாப் அரசின் லட்சிய திட்டமான ஸ்கூல் ஆஃப் எமினன்ஸ் எனும் திட்டத்தை தொடங்கினார். மாணவர்களின் ஒளிமயமான எதிர்காலத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கை இது. பஞ்சாப் அரசு இத்திட்டத்திற்கு 200 கோடி பட்ஜெட் ஒதுக்கீடு. அனைத்து பழங்குடியினருக்கும் ஆதார் அட்டைகள், ரேஷன் கார்டுகள், பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள், தேர்தல் அடையாள அட்டைகள், வங்கி கணக்குகள் மற்றும் சுகாதார காப்பீடு போன்ற அடிப்படை ஆவணங்கள் மற்றும் வசதிகளை வழங்கும் நாட்டின் முதல் மாவட்டமாக கேரளாவின் வயநாடு திகழ்கிறது. நியூசிலாந்தின் முன்னாள் கோவிட்-19 பதிலளிப்பு அமைச்சர் கிறிஸ் ஹிப்கின்ஸ் ஜெசிந்தா ஆர்டனுக்கு பதிலாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். ஆர்டன் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் 3 ஆண்டுகள் நிறைவடைந்த பின்னர் பிரதமர் பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். நாட்டின் 49வது பிரதமராக ஹிப்கின்ஸ் பதவியேற்க உள்ளார். சாரைடியோ மொய்டாமஸ் என்பது யுனெஸ்கோவின் கலாச்சார பிரிவில் உலக பாரம்பரிய தல அந்தஸ்துக்கான இந்தியாவின் பரிந்துரையாகும். அஸ்ஸாமின் சரைடியோ மாவட்டத்தில் உள்ள மொய்டாம்ஸ் அகோம் வம்சத்தின் மவுண்ட் புதையல் அமைப்பு யுனெஸ்கோவிற்கு பரிந்துரைத்தது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னத்திற்கான 52 தளங்களில் இருந்து சாரைடியோவில் உள்ள அகோம் ராஜ்ஜியத்தின் வரலாற்று மைதாக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அடுத்ததாக அனிக் தத்தா. அனிக் தத்தா இயக்கிய அபராஜிதோ த அன்டிஃபீட்டட் திரைப்படம் சிறந்த திரைக்கான விருதை பெற்றது. வங்கதேசத்தில் நடைபெற்ற 21வது டாக்கா சர்வதேச திரைப்பட விழாவில் ஆசிய திரைப்பட போட்டியின் பிரிவின் போது இந்த விருதுகள் வழங்கப்பட்டன.
சிறந்த நடிகர் இக்கை வதனாபே, ஜப்பானை சேர்ந்தவர். கிருஷ்ணேந்து காலேஷ் இயக்கிய பிரபேடா, அதாவது பருந்து மஃபின் படத்தின் நடித்ததற்காக கேதகி நாராயண் சிறந்த நடிகையாக தேர்வு. அடுத்ததாக எக்ஸசைஸ் சைக்ளோன் 1, இந்தியா எகிப்து இராணுவத்தின் சிறப்பு படைகளின் முதல் கூட்டு பயிற்சி தான் இந்த எக்ஸசைஸ் சைக்ளோன் 1 அப்படிங்கிறது. ஜனவரி 14 ராஜஸ்தானின் ஜெய்சால்மரில் தொடங்கியது. இரு நாடுகளுக்கும் இடையிலான 75 ஆண்டுகால உறவுகளை கொண்டாடும் வகையில் இது நடத்தப்படுகிறது. 2023இல் G20 உச்சி மாநாட்டில் விருந்தினர் நாடாக எகிப்தும் அழைக்கப்பட்டது. ஏப்ரல் 2022இல் அங்கீகாரம் பெற்ற நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்ப்பதாக எகிப்து அறிவித்திருந்தது. கஜகஸ்தானின் அஸ்டானாவில் சர்வதேச செஸ் சம்மேளனம் உலக செஸ் சாம்பியன் போட்டியை நடத்த உள்ளது. நீதிபதி ஏ.கே. சிக்கரி 2023ஆம் ஆண்டு துப்பாக்கி சுடுதல் உலகக் கோப்பையின் நிர்வாகியாக நியமனம். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஏ.கே. சிக்கரி 2023ஆம் ஆண்டு ISSF துப்பாக்கிச் சுடுதல் உலகக் கோப்பைக்கான நிதி பயன்பாட்டை நிர்வகிக்க டெல்லி உயர்நீதிமன்றத்தால் நிர்வாகியாக நியமனம் செய்யப்பட்டிருந்தார். உலகக்கோப்பை 2023 மார்ச் மாதம் போபாலில் நடைபெற உள்ளது. இப்போ இது வரைக்கும் பார்த்தது நாம் 21 ஜனவரி வரை உள்ள தகவலை பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் 22இலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.